ஆடுகள் அமோக விற்பனை. கள்ளக்குறிச்சி அத்தியூர் வாரச்சந்தையில் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு ரூ. 2.40 கோடிக்கு ஆடுகள் விற்பனையானதால் விவசாயிகள் வியாபாரிகள் மகிழ்ச்சி. இப்போ இந்த வியாபாரிகளில் 90% பேர் இந்துக்கள் தான். இப்போ இந்த பக்ரீத் பண்டிகையினால் பலனடைஞ்சது யாருங்க? எல்லாமே இந்துக்கள் தான் அதிகமாக பலனடைகிறாங்க. இப்போ வந்து ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணைலாம் வச்சுருக்காங்கல்ல, கோழி பண்ணை, இவங்கெல்லாம் வந்து சொல்கிறது, நாங்கள் வந்து இந்த பண்ணையில் வச்சு நாங்கள் எதிர்பார்க்குறதெல்லாம் இந்த பக்ரீத் பண்டிகையை வச்சு தான். அந்த பக்ரீத் பண்டிகையில் இருக்கிற எல்லாம் விற்றுடும், எங்களுக்கு அடுத்த ஆண்டு தொழில் தொடங்குறதுக்கு இது வசதியாக இருக்கும், கையில் பணம் புரளும் அப்படிங்கிறாங்க. இப்போ முஸ்லீம்கள் இந்த பண்டிகையை கொண்டாடுறதுனால அவர்களுக்கு ஒரு மத கடமை தான் பூர்த்தியாகுது. ஆனால் இங்கே பாருங்கள், இந்துக்கள் தான் அதில் வந்து அதிகமான பலன் அடைகிறாங்க. அவர்களுடைய தொழில் வந்து ரொட்டேஷன் ஆகுது, கையில் இருப்பு காசு இருக்குது. மேலும் மேலும் வந்து அவர்கள் புதுசாக மாடுகளையும் ஆடுகளையும் வாங்குறதுக்கு இது ஒரு உந்துதலாக இருக்குது. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், இது முஸ்லீம்கள் பண்டிகை, இதை வந்து எப்படியாவது தடுக்கணும் அப்படிங்கிறது சங்கிகளுடைய விருப்பம். ஆனால் முறைப்படி பார்த்தாக்க இதில் வந்து அவர்கள் செய்கிறது வந்து இந்துக்களுக்கான எதிரிகளாக தான். எதுலேயுமே வந்து சரி, ஒரு பக்கத்தை மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது, ரெண்டாவது பக்கத்தையும் நம்ம பார்க்கணும். நீங்கள் பாருங்கள், முஸ்லீம் வீடுகளில் வந்து ஆடு மாடுகளை அதிகமாக வளர்க்க மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு அது வந்து பழக்கம் கிடையாது. ஆனால் ஹிந்து குடும்பங்கள் பார்த்திங்கனாக்க தொடர்ந்து அவர்கள் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் வந்து ஆடு மாடுகள் வச்சு அதை வந்து ஒரு சிறந்த வருமானமாக ஆக்கிக்கிட்டும் வராங்க. இது கவனிச்சிங்களா? இப்போ ஒரு செய்தி வந்திருக்குது பாருங்கள். ஆடுகள் விற்பதில் சிக்கல். பக்ரீத் வரும் 7ஆம் தேதி கொண்டாடப்படும் நிலையில் மகாராஷ்டிராவில் கால்நடை சந்தைகள் நடத்த தடை விதித்து அம்மாநில கால்நடை நல வாரியம் உத்தரவிட்டுள்ளது. இறைச்சிக்காக மாடுகளை விற்க தடை இருக்கிறது. ஆனால் சந்தைகளையே நடத்தக்கூடாது என்றால் ஆடுகளை எப்படி விற்பது என வியாபாரிகள் கேள்வி. சரி, மாடு தான் உன்னுடைய கடவுளுங்கிற, கோமாதாங்கிற, சரி இருந்துட்டு போட்டோம். ஏன்னா முஸ்லீம்கள் வந்து மாடு தான் வெட்டணுங்கிறது கட்டாய கடமை கிடையாது. ஆடுகளை கொடுக்கலாம், அதாவது ஒட்டகத்தை கொடுக்கலாம், இப்படி 3 விலங்குகளை பெரும்பாலும் கொடுக்கலாம். அந்த வகையில் அவர்கள் ஆடுகளை தான் அதிகமாக கொடுப்பாங்க, ஆடுகளை கொடுக்குறாங்க. இப்போ அதையும் கொடுக்கக்கூடாது, எந்த வகையிலாக சிக்கல் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக செய்கிறதா நினச்சிக்கிட்டு அவர்கள் வந்து இந்துக்களுக்கு எதிராக செய்கிறாங்க. இப்போ வந்து முஸ்லீம்களுக்கு இப்போது ஆடு கிடைக்கலன்னு வச்சுங்க, மார்க்கெட்லேயே வந்து கவர்மெண்ட்டு தடை போடுது, ஆடு வெட்டக்கூடாதுன்ட்டு. இறைவன் வந்து உங்களை வந்து தேவையில்லாமல் ஒரு வலுக்கட்டாயமாக எந்த ஒரு கடமையும் செய்ய சொல்லலை, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தான் செய்யுங்கன்னு சொல்கிறான். இப்போ வந்து முஸ்லீம்களுக்கு என்ன ஆகும், இதை பார்ப்பாங்க, இந்த மாதிரி குர்பானி கொடுக்க தடை விதிக்கப்பட்டிருக்குது, அந்த பணத்தை வேறு வகையில் நம்ம செலவு பண்ணிட்டு போயிடலாம், ஏழைகளுக்கு கொடுத்துடலாம் அப்படிங்கிறது மாதிரி வேறு விஷயங்கள்ல அவங்க அதை வந்து அந்த நன்மையை அடைஞ்சிக்கிட்டுருவாங்க. ஆனால் இதில் நஷ்டம் இப்போ யாருக்கு? ஹிந்து வியாபாரிகள் தான். அது மும்பையாக இருக்கட்டும், மற்ற கர்நாடகாவாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், எங்கே வேணாலும் பாருங்கள், ஒரு வீட்டு தொழிலாக அவங்க செய்கிறது வந்து பெரும்பாலும் இந்துக்கள் தான். ஆடு மாடுகளை வளர்க்குறது, பால் கறந்து கொடுக்கறது. இப்போ எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்து பால் கொடுக்கறது ஒரு ஹிந்து தான் கொடுக்குறாப்புல. கிட்டத்தட்ட நான் சிறு வயசுலேருந்தே அவர் தான் கொடுத்துட்ருக்கிறாரு. அப்போது நான் கருத்து தெரிஞ்ச நாள்லேருந்து அவர் பார்த்துட்ருக்குறேன், அவர் தான் கொடுத்துட்ருக்கிறாரு. அப்போது அவர் வீட்டில் வந்து இருக்கிறது, என் கிராமத்தில் முக்கால்வாசி பேர் எல்லாருமே ஹிந்துக்கள்கிட்ட தான் பால் வாங்குறாங்க. ஏன்னா அவங்க வீடுகளில் வசதிகள் இருந்தாலும் இவர்களுக்கு வந்து ஆடு மாடுகள் வளர்த்து ஒரு ட்ரைனிங் கிடையாது. அதனால் வந்து முஸ்லீம்கள் அதை வந்து விரும்புறதில்லை. ஆனால் ஹிந்துக்கள் குடும்பங்களில் பாருங்கள், அந்த அளவு நிறைஞ்சிருக்கும் எல்லா வீடுகள்லையும். இது பாருங்கள், 40,000க்கு விற்பனையான ஆடு. சிவகங்கை திருபுவனம் வாரச்சந்தையில் பக்ரீத் மற்றும் முகூர்த்த நாட்களை முன்னிட்டு விறுவிறுப்பாக நடைபெற்ற ஆடுகள் விற்பனை. 35 கிலோ எடை கொண்ட ஆடு ஒரு 40,000க்கு விற்பனையானதால் விவசாயி மகிழ்ச்சி. கடந்த வாரத்தில் சராசரியாக 8,000க்கு விற்பனையான ஒரு ஆடு இன்று 12,000க்கு விற்பனையானது. கவனிச்சிங்களா? 8,000க்கு விற்பனையாகிற ஒரு ஆடு வந்து இப்போ 12,000க்கு விற்பனையாகுது. அப்போ எவ்வளோ? அவருக்கு 4,000 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்குது அந்த விவசாயிக்கு. காரணம் என்ன? பக்ரீத் பண்டிகை, இது மாதிரி குர்பானி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு ஒவ்வொரு முஸ்லீமுக்கும், வசதியான முஸ்லீம்கள் ஒவ்வொருவருக்கும் குர்பானி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற அந்த கட்டாய கடமை இருக்கிறதுனால, இதனால் எப்படி ஒரு தொழில் வந்து எல்லா இடங்களுக்கும் பரவுது பாருங்கள். அதாவது பணம் ஒரு இடத்துல குமிஞ்சிருக்காம அப்படியே ரொட்டேஷனாக போயிட்டுருக்குது பாருங்கள். இது வந்து மிகப்பெரிய பொருளாதார சீர்திருத்தம் இதெல்லாம். இது மாதிரி அதே ரம்ஜான் பண்டிகையிலையும் அதே மாதிரி ஆடுகள் வந்து பயங்கரமாக விற்பனையாகும். பக்ரீத்லேயும் அதே மாதிரி ஆடுகள் விற்பனையாகும். பலன் அடைகிறது எல்லாம் யார்? இந்து மக்கள் தான். இதை யாருமே வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறதில்ல, இந்து வந்து பலன் அடைகிறானே, அதை வந்து நம்ம அதை வந்து நிறுத்திடுவோம் அப்படின்லாம் வந்து முஸ்லீம்கள் யாருமே வந்து பிளான் பண்ணுறதில்ல. ஏன்னா இறைவன் வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் எவ்வளோ ரிசுக்குங்கிறத அவன் எழுதுறது அவன் தான். இறைவன் தான் வந்து ஒரு மனிதனுக்கு எவ்வளோ பணம் இன்றைக்கி கிடைக்கும் அப்படிங்கிறது அவனுக்கு வந்து எழுதப்பட்டது விதி. அது அதுக்கு அவனுக்கு கிடைச்சே தான் ஆகும். அதை நம்புறதுனால முஸ்லீம்கள் வந்து இதெல்லாம் வந்து பொருட்படுத்துறது இல்லை. ஆனால் சிறுமைத்தனம் கொண்ட இந்த சங்கிகள் என்ன பண்ணுறாங்கனாக்க, முஸ்லீம்களை ஒரு ஏழைகள் ஆக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி இதெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் அது வந்து இந்துக்களை தான் ஏழைகள் ஆக்குறார் அவர்கள். அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அந்த இந்துக்கள் வந்து இதுக்கெல்லாம் ஒரு எதிர்ப்பு குரல் கொடுக்கணும். முஸ்லீம்கள் கொடுத்தாக்க அதை மத ரீதியாக கொண்டு வந்துடுவாங்க. இப்போ இந்துக்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாக்க அடுத்த முறை நம்ம கவனமாக இருந்துக்கணும்டா, நம்ம ஆட்களே எதிர்க்கிறாங்க, இனி வேறு இடத்த பார்ப்போம் அப்படிங்கிறது மாதிரி நகர்ந்துருவானுங்க. அதான் நம்ம சொல்ல வர்றது.